வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல பாகிஸ்தானை ஏமாத்த இந்தியா வந்து சில போலி விமானங்களை பயன்படுத்தினதா சில செய்திகள் சொல்லுது. இந்த தந்திரம் உண்மையா நடந்ததா, அது எப்படி வேலை செஞ்சிருக்கும், ராணுவத்தில் இந்த மாதிரி ஏமாத்துறது சகஜமா, அப்புறம் இந்த தகவலெல்லாம் எவ்வளவு நம்பகமானதுன்னு இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரிப்போர்ட்ஸ் படி பாக்குறதுக்கு நிஜ போர் விமானங்கள் மாதிரியே இருக்கிற ஆளில்லா போலி விமானங்களை இந்தியா அனுப்புனதா சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
அதுக்கு வெறும் ஏமாத்துறது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட ராணுவ நோக்கம் இருந்திருக்குமா?
முக்கிய நோக்கமே பாகிஸ்தானோட ஹெச் கியூ நைன் வான் பாதுகாப்பு சிஸ்டம்ஸ வந்து
ஆக்டிவேட் பண்ண வைக்கிறதா? எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது அந்த சிஸ்டம்ஸ் தங்களோட ரேடார்களை ஆன் பண்ணும்போது அதோட லொகேஷன்ஸ் வெளியே தெரிஞ்சிரும் இல்லையா? ஒரு மாதிரி தூண்டில் போடுற மாதிரி.
ஓஹோ, அப்போ பாகிஸ்தானோட அந்த நவீன சிஸ்டம்ஸால கூட இது நிஜ விமானமா போலியான்னு கண்டுபிடிக்க முடியலன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுதா?
அந்த இடங்களை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நிஜமான தாக்குதல் நடக்கும்போது இந்தியா ஒன்னு அந்த பாதுகாப்பு அமைப்புகளை செயலிழக்க செஞ்சிருக்கலாம், இல்லனா அதை அப்படியே தவிர்த்துட்டு உள்ள போயிருக்கலாம்னு. அப்போ பாகிஸ்தான் நினைச்சிருக்கலாம், நாம ஒரு இந்தியன் ஜெட்டை சுட்டுட்டோன்னு.
அப்போ இது நிஜமாவே ஒரு பெரிய ஏமாற்று வேலையா இருக்கலாம். இந்த மாதிரி ராணுவ ஏமாற்று வேலைகள் வரலாறுல இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்குல்ல?
இது ஒன்றும் புதுசு இல்ல, ரொம்ப பழைய உத்தி இது. நாம பார்க்குற ஒரு ஆதாரம் சொல்லுது, ரஷ்யா கூட உக்ரைன் அமெரிக்க கண்காணிப்ப திசை திருப்ப காத்து நிரப்புன போலி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூனிட்ஸை பயன்படுத்தியதான். அப்புறம் ரொம்ப ஃபேமஸான ஒண்ணுனா ரெண்டாம் உலகப் போர்ல பிரிட்டன் செஞ்ச ஆபரேஷன் மின்ஸ் மீட்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு இறந்த உடலுக்கு போலி பைலட் வேஷம் போட்டு போலி ஆவணங்களோட கடல்ல மிதக்க விட்டாங்க. ஹிட்லரை ஏமாத்தி நேசப்படைகள் வேற எங்கேயோ தரையிறங்க போறாங்கன்னு நம்ப வச்சாங்க.
எதிரி ஒரு பதட்டமான நிலையில இருக்கும்போது இந்த மாதிரி ஏமாத்துறது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு தெரியுது.
கரெக்ட்.
இந்த போலி விமான கதைக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி இருக்கே.
இந்தியா இழப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு இது ஒரு விளக்கமா இருக்கலாம். அதே சமயம் பாகிஸ்தான் ஒரு போலியை வீழ்த்திட்டு அதை பெரிய வெற்றியா கொண்டாடி இருக்கலாம்னு அது சொல்லுது.
இந்த தகவல் நம்பகத்தன்மை பத்தி பேசும்போது பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் தார் சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவத்தையும் இந்த ஆதாரம் சொல்லுதே, அது என்ன விஷயம்?
அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பகுதி. அந்த ஆதாரத்துல சொல்றபடி இஷாக் தார் வந்து பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல பேசுறாரு. அவங்க விமானப்படைய வானத்தின் மறுக்க முடியாத ராஜா அப்படி இப்படின்னு புகழ்ந்து அதுக்கு ஆதாரமா தி டெய்லி டெலிகிராஃப்ல வந்த ஒரு ஆர்டிக்கிளை காட்டுறாரு.
டெய்லி டெலிகிராஃப் மாதிரி பெரிய பத்திரிகையில வந்ததா?
அங்கதான் விஷயமே. அந்த ஆர்டிக்கிள் வந்து ஒரு போலி, அநேகமா ஏஐ வச்சு செஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. நிறைய இலக்கண பிழை, எழுத்து பிழையெல்லாம் இருந்திருக்கு. இந்தியாவோட பிஐபி கூட அதை சுட்டி காட்டுச்சுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது. பார்லிமெண்ட்லயே ஒரு போலி ஆர்டிக்கலை காட்டும் போது ஒரு போலி விமானத்தை நிஜம்னு அவங்க நம்புறதுல ஆச்சரியம் இல்லைன்னு அவங்க வாதாடுறாங்க. அவர் ஆறு ரஃபேல சுட்டு வீழ்த்தினதா கூட சொன்னாராம். இந்தியா கிட்ட மொத்தம் முப்பத்தாறு தான் இருக்கு. ஒன்னு, இந்தியா வந்து பாகிஸ்தானோட அந்த பதட்டமான சூழலை சரியா பயன்படுத்தி ஒரு நல்ல ஏமாற்று வேலையை ஆபரேஷன் சிந்தூர்ல செஞ்சிருக்கலாங்கிற ஒரு வாதம். இன்னொன்னு, இந்த இஷாக் தார் சம்பவம் காட்டுற மாதிரி பாகிஸ்தான்ல சில சமயங்கள்ல உயர்மட்டத்துல கூட வர்ற தகவலை சரியா சரிபார்க்கறதுல சில சிக்கல்கள் இருக்கலாம்ங்கிற ஒரு பார்வையும் இந்த ஆதாரங்கள் முன்வைக்குது. சுருக்கமா சொல்லணும்னா, ஒன்னு, ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானோட ஹெச்கியூ நைன் லொகேஷன்களை கண்டுபிடிக்க இந்தியா போலி விமானங்களை பயன்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வலுவான கருத்து.
ரெண்டு, இந்த தந்திரம் இந்தியாவுக்கு அடுத்த கட்ட தாக்குதல்களுக்கு உதவி இருக்கலாம். மூணு, ராணுவத்துல ஏமாத்துறதுங்கிறது ஒரு காலங்காலமா இருக்கிற பயனுள்ள யுக்தி. அதுக்கு வரலாற்று உதாரணங்களும் இருக்கு.
ஆமா, நாலாவதா அந்த பாகிஸ்தான் துணை பிரதமர் சம்பந்தப்பட்டதா சொல்லப்படுற போலி கட்டுரை விஷயம். அது வந்து தகவல் சரிபார்ப்போட முக்கியத்துவத்தையும் தப்பான தகவல்களோட ஆபத்தையும் நமக்கு காட்டுது.
ராணுவ தந்திரங்கள், தகவல் நம்பகத்தன்மை பத்தி இந்த ஆதாரங்கள் சொல்றத நம்ம அலசிட்டோம். நீங்க கேக்குறவங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை, அதாவது இந்த குறிப்பிட்ட ராணுவ சம்பவங்களை தாண்டி யோசிச்சா, இன்னைக்கு ஏஐ மாதிரி தொழில்நுட்பங்கள் வர ஆரம்பிச்ச பிறகு எது உண்மை, எது போலி, எது மனுஷன் செஞ்சது, எது மெஷின் செஞ்சதுன்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாயிட்டு வருது இல்லையா?
ஆமா, ரொம்பவே.
அப்படிப்பட்ட சூழல்ல வர்ற தகவல்களை அப்படியே நம்பாம அத விமர்சன கண்ணோட்டத்தோட பாக்குற திறன், குறிப்பா ஒரு நாட்டோட முடிவுகளை எடுக்கிற தலைவர்களுக்கு அது எவ்ளோ முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.